ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன கார்டு வருது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸ்பிரிட்ஸ் நமக்கு என்ன கார்டு கொடுக்குறாங்க, என்ன மெசேஜ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். The hermit. Okay, இந்த கார்டு மூலயமா உங்களோட எனர்ஜி, உங்கள் பர்சனோட எனர்ஜி, உங்கள் லவ் லைஃப், நீங்கள் வந்து ஒரு வேளை மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, அண்ட் no contact செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன, அண்ட் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜியை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கார்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு சைலண்ட் ஹீலிங் மோடில் இருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா? வெளிப்படையாக எதையுமே பேசலை, சொல்லலை, செயல்படுத்தலை, பட் உள்ளுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு ஆன்சரை தேடிட்டுருக்கீங்க. ஓகே, யாரையும் நம்ப முடியலை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி யாரை பின்னாடியும் ஓடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னும் நினைக்கிறீங்க. என்ன உண்மை, என்ன ஃபீல், அந்த மாதிரி ஒரு செல்ஃப் செக் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ ஒரு நிஜமான, ஒரு ஒழுங்கான, ஒரு ஹானஸ்ட் லவ் மட்டும்தான் நமக்கு தேவை, ஒரு உண்மையான காதல் மட்டும்தான் நமக்கு வேணும் அப்படின்னு உங்கள் மனசு ஏங்கிட்டுருக்கு. அதுக்கு தான் நீங்கள் இப்போ ஃபிக்ஸ் ஆகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? உண்மையான காதல் தான் நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் உங்கள் மனசு இப்போ நிற்கிது. ஸோ உங்களோட மனசு வந்து ஒரு புண்பட்டு அதிலேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபேக் லவ்வால் நீங்கள் ரொம்ப உடஞ்சி போயிருக்கலாம். ஸோ இல்லை ஏதோ ஒரு மனசை பாதிச்சிருக்கு, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு இன்சிடெண்ட் வந்து உங்கள் மனசை பாதிச்சிருக்கு, பாஸ்ட் வூண்ட்ஸ் இருந்திருக்கலாம். இப்போ உங்கள் மனசு எதிர்பார்க்கறது எனக்கு உண்மையான காதல் தான் வேணும், இந்த ஃபேக் காதல்லாம் வேணாம், ஒரு அட்ராக்ஷனில் வர காதல்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களோட உண்மையான ஃபீலிங் என்னன்னு எதிர்பார்க்குறீங்க, என்ன நடக்குது, யார் உங்ககிட்ட உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு யோசித்து முடிவெடுக்கிற ஒரு பீரியடில் இருக்கீங்க. இப்போது நீங்கள் உங்களையும் செல்ஃப் செக் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட காயங்கள், வலிகள் கூட அதுக்கு காரணமாக இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கீங்க, இது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, இந்த எனர்ஜியில் தான் நான் இப்போ இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு கண்டினியூ பண்ணலாம், ஃபர்தராக இந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அவங்களுக்குமே வந்து ஹெர்மிட் மாதிரி அவங்க வந்து உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, ஒரு குற்ற உணர்ச்சி, குழப்பங்கள் நிறையா இருக்குது. இதால் அவங்க ஒரு டிஸ்டன்ஸில் இருக்காங்க.
அவங்களுக்குமே நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரியணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. உங்களை வந்து யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதில் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. அவங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து இர்ரீப்ளேசபிள் அப்படிங்கிறத அவங்க நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. பட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்பவே தயங்குறாங்க. அவங்களோட மனசில் இப்போ வந்து ரெக்ரெட் இருக்குது அண்ட் மிஸ்ஸிங் you அந்த எனர்ஜி நல்லாவே இருக்குது. ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுறாங்க. மிஸ்ஸிங் எனர்ஜி நிறையா இருக்குது. அண்ட் கிளாரிட்டி வந்து தேடிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி. அதுக்கான ஒரு பதிலை அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் அவங்களுக்கு இப்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி. இதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து இப்போ உங்களோட லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நேரம் வந்து நீங்கள் சைலண்ட் ஃபேஸில் இருக்கலாம். ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓகேங்களா? லவ் இருக்குது, பட் போத் சைடுமே வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியல, ஒரு இன்னர் ஹீலிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ரெண்டு பேருமே வந்து மனசை ஆற போட்டுட்ருக்கீங்க. ஒரு இன்னர் ஹீலிங் உங்கள் ரெண்டு பேருக்குமே தேவைப்படுது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கீங்க. உங்களோட past mistakes, fear, trust issues இது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிகிட்ருக்க மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் இருக்கீங்க. இப்போ இருக்கிற இந்த சைலன்ஸ் பீரியட், இந்த சைலன்ஸ் ஃபேஸ், இந்த சைலண்ட் பீரியட் வந்து உங்களை பிரிக்காது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் உங்கள் ரிலேஷன்ஷிப் இன்னுமே நெருக்கமாகும், இன்னும் ஸ்ட்ராங்காகும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுக்கப்புறம் க்ளோஸ் ஆவீங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் லவ் லைஃப்பை பற்றி ஸ்பிரிட்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அண்ட் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, future of your love life எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கிளாரிட்டி வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி வரும். உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும். ரெண்டு பேர்கிட்டேயும் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் கேப் வந்து குறையும். கம்யூனிகேஷன் கேப் இருக்காது. ஓகே, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஸ்லோவான பட் ஒரு ஸ்டேபிளான லவ் ரிலேஷன்ஷிப் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் பில்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்யூச்சர் லவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எமோஷ்னலி மெச்சூர்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டுக்கு லீட் பண்ணுற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும். இது வந்து ஒரு ரஷ்ஷிங் லவ்லாம் இல்லை. ஓகேங்களா? ஒரு டெஸ்டின் லவ் அப்படி வச்சுக்கலாம். ஓகே, அவசரமான காதல் அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப நிதானமாக ஸ்டேபிளாக ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் உள்ள ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் தான் இந்த லவ் ரிலேஷன்ஷிப். இதோட ஃப்யூச்சர் கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியலாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, இதுவே நீங்கள் மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னா இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டோம் அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து இப்போ ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்கலாம். ஓகேவா? ஒருத்தரோட மனசை வந்து சொல்லாமல் வெளிப்படுத்தாமல் அப்படியே பூட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? சில பேர் வந்து ஒரு சைலண்ட் சஃபரிங்கில் இருப்பீங்க. ஓகேவா? உங்கள் பர்சன் உங்களுக்கு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், திடீர்னு அவங்க விலகலாம். அந்த மாதிரியான உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லாமல் அவங்களோட ஃபீலிங்ஸை ப்ராப்பராக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கலாம். அதனாலலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் சஃபராக இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. பட் நல்லது என்ன அப்படின்னா, இந்த சைலண்ட் பீரியடில் உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஓகேவா? ஹார்ட் டு ஹார்ட் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில டாக் வரும். ஓகேங்களா? உங்களோட பார்ட்னர் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுப்பாங்க. ஓகே, இப்போ சைலண்ட் பீரியடில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுப்பாங்க, உங்ககிட்ட மூவ் ஆகி வருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபேமிலி பீஸ் வந்து ஸ்லோவாக திரும்பி வரும். ஓகேங்களா? அதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டாம். ஸோ மேரிட் கப்புள்ஸ்க்கு hermit card மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் இதுதான். அண்ட் இதுவே நீங்கள் நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெரி ஸ்ட்ராங் மெசேஜ் இந்த கார்டு. உங்கள் பர்சன் உங்களை பற்றி தினமும் யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? நோ கான்டாக்டில் இருந்தாலும் ஃபிசிக்கலாக நோ கான்டாக்ட், பட் மென்டலி அவங்க உங்கள் கூட கனெக்ட் ஆகியிருக்காங்க. உங்களை பற்றி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. காரணம் வந்து ஒரு கில்ட் ஃபீல் இருக்குது, ஒரு ஷேம், ஒரு கன்ஃபியூஷன், இது எல்லாமே அவங்கள போட்டு ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து உங்களை வந்து மனசுலேருந்து தூக்கி போட முடியல. எந்நேரமும் உங்களை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க. எப்படி உங்ககிட்ட வரது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து அவங்க பதில் தேடிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிற ஆசை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. எப்படி வரலாம், என்ன பண்ணுனா உங்ககிட்ட திரும்பவும் க்ளோஸ் ஆகலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 100% ரீகன்சிலேஷன் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த hermit card மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. அவங்க ஸ்லோ ஆனாலும் திரும்ப வந்து கண்டிப்பாக பேசுவாங்க. ஓகேங்களா? அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. This is not ending. ஓகேவா? இந்த சைலண்ட் ஹீலிங் வந்து அடுத்து ஒரு ரீயூனியன் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரெய்லர் தான். ஓகே, இதுவே நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ராங் ரிலேஷன்ஷிப்பில் விழாமல் யூனிவர்ஸ் வந்து உங்களை காப்பாற்றிட்டுருக்கு. ஓகேவா? ரீசெண்டாக உங்களுக்கு ஏதோ ஒரு பிரேக்கப் நடந்தது, உங்கள் க்ரஷ் வந்து உங்களை வேணான்னு சொல்லிட்டாங்க, இல்லை வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை சரியாக, உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சரியாக நடக்கலை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி வரி பண்ணாதீங்க. ஒரு தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் விழக்கூடாது அப்படிங்கிறதுனால யூனிவர்ஸ் உங்களை காப்பாற்றிட்டுருக்காங்க. ஓகே, ரீசெண்டாக உங்களுக்கு ரீசெண்ட் பாஸ்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் திங்ஸ், உங்கள் பர்சன் வேணான்னு சொல்லிட்டாங்க, லவ் பிரேக்கப், அந்த மாதிரி என்ன நடந்தாலும் அது உங்கள் நல்லதுக்கு தான். ஓகேவா? உங்களுக்கு இம்மிடியேட்டாக ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போய் கமிட் ஆக முடியாது. இப்போது கரண்ட்டாக என்ன அப்படின்னா, நீங்கள் இம்மிடியேட்டாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போய் நீங்கள் கமிட் ஆக முடியாது. உடனே உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இல்லை, கிடையாது. ஓகேங்களா? பட் கொஞ்சம் டிலே இருக்குது. தாமதமாக வந்தாலுமே கூட டிலே ஆகி வந்தாலுமே அந்த பர்சன் வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க, மெச்சூர்ட் பர்சனாக இருப்பாங்க. அவங்க கூட உங்களுக்கு ஒரு சோல்மேட் கனெக்ஷன் வரும். ஓகேங்களா? அந்த பர்சன் ரொம்ப ஸ்பிரிச்சுவல், காம், மெச்சூர்ட் டைப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருப்பாங்க. ஸோ இப்போ யாராவது உங்களை விட்டு போயிட்டாங்க, ரீசெண்டாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு டவர் மொமெண்ட் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல சம்பவம் சீக்கிரமாகவே நடக்க போகுது, ஒரு நல்ல நிகழ்வு சீக்கிரமாகவே நடக்க போகுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு டெஸ்டின் பார்ட்னரை வந்து சீக்கிரமாகவே மீட் பண்ண போகிறீங்க. அதுக்கு தான் உங்களை வந்து இந்த யூனிவர்ஸ் கைட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்க, சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா இதை நினச்சி பயப்படவே வேண்டாம். ஓகேவா? இந்த சைலன்ஸ் தான் உங்களை வந்து உங்கள் சோல்மேட் கிட்ட உங்களை கைட் பண்ணுது. ஓகேங்களா? சோல்மேட் கிட்ட உங்களை லீட் பண்ணுது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் வெயிட் பண்ணுறது வந்து வேஸ்ட் ஆகாது. அது வந்து ஒரு பர்ஃபெக்ட் டைமிங்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. டிலே, இந்த வெயிட்டிங் எனர்ஜி, இந்த டிலே, இது எதுவுமே வந்து வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்காதீங்க. ஒரு பர்ஃபெக்ட் டைமிங்க்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரப்போகிறாங்க. யூனிவர்ஸ் கரெக்டாக எல்லாத்தையுமே அலைன் பண்ணிகிட்ருக்கு. அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த கனெக்ஷன் வந்து mean to grow, okay, not break. ஓகேங்களா? அதை மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் போயிட்டாங்களா, அதை விட பெட்டர் பர்சனை யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகே, அதுக்காக நீங்கள் வரி பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட சோல்மேட் உங்களுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த hermit card மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்லியிருக்கிற மெசேஜ் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான மெசேஜ் இல்லை. இதில் எந்த செக்மெண்ட் உங்களுக்கு ஆப்டாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றது எல்லாம் பொருந்தலை அப்படின்னா மற்றதை விட்டுறலாம். ஓகேங்களா? இல்லை மொத்தமாகவே பொருந்தலை அப்படின்னா மொத்தமாகவே விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது உங்களுக்கானது இல்லை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங் மெயில்ஸ்க்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். ரிப்ளை பண்ணிவிட்டா அப்புறம் ரீடிங் கொடுக்கணும். ஏற்கனவே இருந்த ரீடிங்லாம் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முடித்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணதுக்கப்புறமா மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நான் உங்களுக்கு ரீடிங் கொடுக்குறேன். ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் திங், நமக்கு சூப்பர் thanks பண்ணியிருந்த பொன்ராஜ், சிவசிவா, வசந்தி செந்தில்குமார், ஸ்னீக்கி கேட், இவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். Thank you so much. Okay, thank you.